Praise the Lord. நாம் ஆராதிக்கிற தெய்வம் அவர் சமாதானத்தின் தேவன். அவர் உண்மை உள்ளவர். அவர் ஒருபோதும் நமக்குள்ளே சந்தேகத்தை விதைப்பதில்லை. ஒருபோதும் நமக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை அவர் கொண்டு வருவதும் இல்லை. ஏதேன் தோட்டத்திலே சர்ப்பம் ஸ்திரீயிடம் சொன்ன காரியம் என்ன? நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ? இங்கே ஒரு கேள்விக்குறியை நம்முடைய மனதில் வைக்கிறான். தேவன் நேரமே சொல்லியிருந்தார், நீங்கள் தோட்டத்தில் உள்ள நடுவில் உள்ள விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று அவர் சொல்லியிருந்தார். ஆனால் துஷ்ட பிசாசு இந்த ஸ்திரீக்குள்ளே அவர்களுக்குள்ளே ஒரு விதையை விதைக்கிறான். ஆண்டவர் அப்படி சொன்னதுண்டோ, ஆண்டவர் அப்படி சொன்னதுண்டோ என்று ஒரு கேள்விக்குறியை அந்த ஸ்திரீக்குள்ளாக அவன் விதைக்கிறான். அல்லாவிட்டால் ஒரு சந்தேகத்தை அவன் அங்கு கொண்டு வருகிறதை நமக்கு பார்க்க முடிகிறது. இரண்டாவது, சாத்தான் ஸ்திரீயை பார்த்து சொல்லுகிற காரியம், நீங்கள் இந்த கனியை புசிப்பீர்கள் என்றால் நீங்கள் தேவனை போல ஆவீர்கள் என்று சொல்லுகிறார். அதற்கு அர்த்தம், நீங்கள் தேவனை போல ஆவது தெய்வத்துக்கு விருப்பம் இல்லை என்பதை அவன் அங்கே விதைக்கிறான். அது தேவனுக்கு பொறாமையாக இருக்கிறது, அது தேவனுக்கு பிடிக்கவில்லை என்று அங்கே அந்த ஸ்திரீயின் இருதயத்திலே அவன் விதைக்கிறான். காரணம், இங்கே அந்த ஸ்திரீயுடைய அந்த இருதயத்திற்குள்ளாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை அவன் விதைக்கிறதை அங்கே பார்க்க முடிகிறது. அப்போ பிசாசு நமக்குள்ளே முதலாவது சந்தேகத்தை கொண்டு வருகிறான். ரெண்டாவது, நாம் தவறாக புரிந்து கொள்ளும்படி, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும்படி அவன் செய்கிறான். பிசாசு ஒருபோதும் நன்மை செய்வதில்லை. இதை நீங்கள் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. ஆனால் நான் பிரசங்கிக்கிற ஆண்டவராகிய இயேசு அவர் சமாதானத்தின் தேவன், அவர் ஐக்கியத்தின் தேவன். யூனிட்டி அண்ட் ஃபெய்த், ஒருமைப்பாடும் விசுவாசமும் அது தேவன் கொண்டு வருகிற காரியம். ஆனால் சந்தேகமும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் பிசாசு கொண்டு வருகிற காரியம் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். யூனிட்டியும் ஃபெய்த்தும் உங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்பும். ஆனால் சந்தேகமும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் உங்கள் வாழ்க்கையை உடைத்து போடும். சந்தேகமும் தவறாக புரிந்து கொள்ள செய்வதும் தேவனுடைய ப்ராடக்ட் அல்ல, அது துஷ்ட சத்துருடைய ப்ராடக்ட். பிசாசு நம்மை வஞ்சிக்கிறவன். பிசாசு பொய்யன். அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான். 1 பேதுரு 5:8 வாசிக்கிறோம், தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். உங்களை தவறாக புரிந்து கொள்ளச் செய்வதற்கும் உங்களுடைய இருதயத்துக்குள்ளே சந்தேகம், டவுட் போன்றவைகளை விதைப்பதற்கும் அவன் எந்த ரோல் வேண்டுமென்றாலும் எந்த கேரக்டர் வேண்டுமென்றாலும் அவன் எடுத்து உங்களை தவறாக வழிநடத்த அவன் தந்திரம் உள்ளவன் என்பதை இந்த காலை வேளையிலே தேவஜனம் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். உங்களுடைய இருதயத்துக்குள்ளாக டவுட்டையும் உங்கள் இருதயத்திற்குள்ளாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கையும் கொண்டு வந்து உங்களுடைய உறவுகளிலே விரிசலை கொண்டு வருவது அவனுடைய தந்திரம் என்று இந்த காலை வேளையில் அறிந்து சமாதானத்தின் தேவனுடைய அந்த தேவ திட்டத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து துஷ்டனுடைய ஆலோசனைக்கு உடன்படாமல், துன்மார்க்கருடைய ஆலோசனைக்கு உடன்படாமல், பாவிகளுடைய வழியிலே நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமல், இரவும் பகலும் தேவன் நமக்கு தந்த சத்திய வேதத்தின் மேல் தியானமாயிருந்து கர்த்தருக்காக வாழுவது அது பாக்கியத்தை கொண்டு வரும், அது நன்மையை கொண்டு வரும், அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த காலை வேளையில் தேவன் தருகிற நன்மையினால், தேவன் தருகிற ஆசீர்வாதத்தினால், தேவன் தருகிற யூனிட்டியினால், தேவன் தருகிற விசுவாசத்தினால் நீங்கள் நிறைந்து இருக்க நான் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். God bless you.